அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? முட்டை ஒரு மு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டையில் அந்த உள்ளே இருக்கிற வெள்ளை கருவை மட்டும் செப்பரேட் பண்ணிவிட்டு மஞ்சள் கருவை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி அப்படியே விட்டுருங்க. அதே கேரமல் ஆயிரும். பாருங்கள், சூப்பராக கேரமல் ஆயிடுச்சு. கேரமல் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கேன் அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றிடுங்க. கேரமலும் அந்த பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இப்போ கெட்டி ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ நல்லா கெட்டி ஆகிடுச்சு, இறக்கிடலாம். இப்போ நான் ஒரு ஐஸ்கிரீம் பவுல் எடுத்திருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். கார்னிஷ்க்கு வந்து இஷ்டப்பட்டால் கொஞ்சமாக மேலே பூஸ்ட் போட்டுக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பிஸ்தா க்ரஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான கேரமல் புட்டிங்கும் ரெடி ஆகிடுச்சு.
இன்றைக்கி எதுவுமே வீட்டில் பண்ணல, அதனால் இஃப்தார் பாக்ஸ் வாங்கிடலான்ட்டு வாங்கினோம். அதில் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சுருந்தாங்க. பிரியாணி, கிளி பரோட்டா, அப்புறமா கஞ்சி, ஃப்ரூட்ஸு, ரோலு, கொஞ்சம் கபாப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. இதை வச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு நோன்பு திறந்துட்டோம். வீட்டில் கொஞ்சம் கட்லெட் இருந்துச்சு ஃப்ரீஸ் பண்ணது, அதையும் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான இஃப்தார் ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.